காளி பகவதி அதியபூர்வமான ரூபத்தில் குடிகொண்டு ஈனன் கோவிலாகும் எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள இரும்பனம் வெட்டிக்காவு பகவதி கோவில். கேரளாவின் அபூர்வமான பத்ரகாளி கோவில்களில் ஒன்றான இக்கோவில் பாதுகாப்பற்ற பக்தர்களுக்கான மிக முக்கியமான ஒரு அடைக்கலமாக கருதப்படுகிறது. 1000த்திற்கும் மேற்பட்ட ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த அபூர்வமான கோவிலில் ஆசைகள் நிறைவேறவும் வாழ்க்கையில் வெற்றி பெறவும் வெட்டிக்காவு பகவதியை பிரீதிப்படுத்தினால் போதும் என நம்பப்படுகிறது. மேற்கே நோக்கிய முகத்துடன் குடிகொண்டு இருக்கும் பகவதி மகிஷாசுர மர்தினி ரூபத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளாள். ஆனால் மகிஷாசுரனின் தலை மீது கால் வைத்து குந்தம் கொண்டு அவனை நிகிரகம் செய்கிற ரூபம் கோபமுடையதாக அல்ல, மாறாக தியான ரூபத்தையும் அமைதியும் வெளிப்படுத்தும் முகமுடையதாகும். இக்கோவிலில் நடைபெறும் குருதி வழிபாடு மிகவும் பிரசித்தி பெற்றதும் முக்கியமுமான ஒரு வழிபாடாகும். குருதியின் மகிமையை அறிந்த பக்தர்கள் தொலைதூரங்களிலிருந்தும் இங்கே வருகின்றனர். எதிரிகளின் பாதிப்பு நீங்குதல், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் அதிகரித்தல் மற்றும் விரும்பிய காரியங்கள் நிறைவேறுதல் ஆகியவையே குருதி வழிபாட்டின் பலன்களாக கூறப்படுகிறது. வாழ்க்கையில் ஒருமுறையாவது இங்கு குருதி வழிபாடு செய்ய முடிய வேண்டும் என்பதே பகவதியின் அருளை பெற்றவர்கள் மட்டுமே அடையக்கூடிய ஒரு வரமாக கருதப்படுகிறது. மிதுன மாதத்தில் நடைபெறும் குருதி ஜூன் 17 முதல் ஆரம்பமாகிறது.